மொத்தமாக ஒரு 100 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கிற இடத்துல இருந்து தான் வருவாங்க. அவங்க அவங்களுடைய ஏற்பாட்டின் பேரிலே தான் வருவாங்க. அந்த 50,000 பேரும் பொறுப்பாளர்கள் தான். எல்லாருமே மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், அந்தந்த பூத் கமிட்டியில இருக்கிற பொறுப்பாளர்கள் தான் வராங்க. அதனால அவங்க எல்லாருமே வாலண்டியராக தான் அந்த கூட்டத்துக்கு வருவாங்க. அங்கே நாங்கள் வந்து கண்டினியூஸாக இந்த இப்போத்திலிருந்து ஒவ்வொரு பூத் லெவல்ல எந்த அளவுக்கு செயல்படணும், பூத் லெவல்ல மக்களோட மக்களோட இணைந்து பயணிக்கணும். அது இல்லாம கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து இந்த வர இருக்கிற 26 தேர்தலை அவங்களோட சேர்ந்து ஒன்றா பயணிக்கிறதுக்கான ஒரு மாநாடா நான் எங்களுக்குள்ள கலந்து பேசிக்கிறதுக்கான மாநாடு சார். நாங்கள் கிரவுண்ட் லெவல் அட்வைசஸ் என்ன சொல்றோம்னா, வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு ஓட்டர் லிஸ்ட்டை வெரிஃபை பண்றது ஒரு மெயின் கான்செப்டா எடுத்து சொல்றோம். சப்சிக்வெண்ட்டாக அந்தந்த ஏரியால வந்து இந்த லாஸ்ட் 4.5-5 இயர்ஸ்ல பீப்புள் இருக்கிற சஃபரிங்ஸ் யாருமே வந்து அதை கண்டினியூஸாக தீர்த்து வைக்கல. அதை வந்து நான் இமீடியட்டாக அந்தந்த வில்லேஜ் ஆஃபீஸர்ஸ் கிட்டயோ, தாசில்தார் கிட்டயோ, கலெக்டர்ஸ் கிட்டயோ போய் ரெப்ரசன்ட் பண்ணி அந்தந்த அவங்களுடைய மக்கள் பிரச்சனைகளை இந்த 8 மாசத்துல நிறைய தீர்க்க வேண்டியிருக்கும். இப்போ மான்சூன் வேற வரனால வந்து மக்கள் நிறைய சஃபர் பண்ணுவாங்க. அந்த சஃபரிங்ஸுக்கெல்லாம் எந்த லெவல்ல எப்பயுமே பிஜேபியும் RSSும் சேர்ந்து எப்பயுமே மக்கள் சேவையை தான் செய்யும். அண்ட் அக்டோபர் 2 வந்து RSS உடைய 100th anniversary. So அந்த ஆனிவர்சரி செலிப்ரேஷன்ஸ்லையும் பிஜேபி எல்லாத்தையும் கலந்துட்டு ஒன்றாக கலந்து எல்லா மக்களுக்கான சேவை செய்யணுங்கிறதுக்கு எங்களுடைய மெயின் ரீசனாக இருக்கும் சார். சார், வாக்காளர் பட்டியலுங்கிறது ஒவ்வொரு வருஷமுமே வாக்காளர் பட்டியலை வந்து ElectionCommission எந்தெந்த கட்சி வந்து ரெக்கக்னைஸ் பார்ட்டிஸோ அவங்ககிட்டயும் கொடுக்குறாங்க. அதை வந்து நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு திருப்பி அதில் இருக்கிற கரெக்ஷன்ஸை நாம் திரும்பவும் அவங்க பிஎல்ஓஸ் கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். பிஎல்ஓஸ் இஆர்ஓ கிட்டயும் அண்ட் டிஆர்ஓ கிட்டயும் கொடுத்து அதை வந்து வெரிஃபை பண்ணி எந்தெந்த வெரிஃபிகேஷன்ஸுமே இப்போ வந்து எல்லா பிஎல்எஸும் நாங்கள் போட்டாச்சு. For the all the 66,464 பூத்ஸ்லையும் நாங்கள் வந்து பூத் BLA 2 போட்டாச்சு. அந்த அவங்க வந்து பிஎல்ஓஸோட கோஆப்ரேட் பண்ணி எல்லா ஓட்டர் லிஸ்ட்டையும் வெரிஃபை பண்ணி தகுந்த அதிகாரிகிட்ட கொடுத்து அதை கிளாரிஃபை பண்ணி போனாங்க. இந்த குழப்பம் இருக்காது சார்.
குழப்பங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கும். குழப்பம் இருக்குன்னா எப்படி இருக்கும்? அந்தந்த கட்சிகள் திமுகவில் இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆளுங்கட்சி கூட்டணியும் சரி, பாஜக கூட்டணி சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ இணைந்து இருக்கிற கூட்டணி சரி, எல்லா கட்சிகளுக்கும் என்ன வேலை? அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு என்ன வேலை? அவங்க BLA 2 போடுறாங்க, அரசு அதிகாரிகளோடு இணைஞ்சு பணியாற்ற பிஎல்ஓ களத்தில் இருக்காங்க. எந்த ஊரில் புதுசாக ஓட்டு சேர்க்கணும், எந்த ஊரில் நீக்கணும், எந்த ஊரில் இறந்துட்டாங்க மாற்றணும், எந்த ஊரில் அட்ரஸ் மாறி போயிருக்காங்க அதை நீக்கணும், அந்த பணியில் நாங்கள்லாம் ஈடுபட போகிறோம் தான் அவர் சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே அந்த டியூட்டி இருக்குது. இதில் ராகுல் காந்தி பேசுகிற மாதிரி ஓட்டு திருட்டு ஆட்டு திருட்டுன்னு சொல்கிறதெல்லாம் இப்போ கிடையாது.
இல்லை.
நம்மளே அந்த பணியில் நம்ம செய்ய போகிறோம்.
யார் சார், யார் சார்?
ஆதாரத்தோட.
நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் சார். அவரு மிஸ்டர் ராகுல் காந்தி இன்ஃபார்ம்டா பண்றாரா இல்லைன்னா அவருக்கு மக்களை வந்து திசை திருப்ப பண்றாரான்னு தெரியல எனக்கு. இந்த என்டையர் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் நான் தமிழ்ல ஃபர்ஸ்ட் சொல்றேன், அப்புறமா இங்கிலீஷ்ல கிளியர் பண்றேன். என்டையர் வெரிஃபிகேஷன் ப்ராசஸஸ் பண்றது வந்து the CEO of எந்த எலெக்ஷன் கமிஷனுமே டிப்பிக்கலா is an IAS officer. 99% இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எந்த ஸ்டேட்டுக்கு சிஇஓ அப்பாயிண்ட் பண்ணும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப தெளிவா அந்த ஊர்ல இருக்கிற, அந்த ஊர்ல பிறந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை அந்த போஸ்டிங்க்கு அப்பாயிண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்க நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா இப்போ மேடம் அர்ச்சனா பட்நாயக் இருக்காங்க, அவங்க ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இதுக்கு முன்னாடி சத்யபிரபா சாஹூ இருந்தாரு, அவர் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு முன்னாடி ராஜேஷ் லக்கானி இருந்தாரு, அவரு சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவங்க. சப்சீக்வெண்டா எல்லா இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஸ் நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க கீழே கலெக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ். அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கீழே ஆர்டிஓஸ் இருக்காங்க, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, அவங்களும் டிபிக்கலா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ். அவங்க கீழே இருக்கிற பிஎல்ஓ யாரு? நர்ஸ், ஸ்கூல் டீச்சர், இவங்கெல்லாம் தான் போய் வெரிஃபை பண்றாரு. இப்ப ராகுல் காந்தி ஐஏஎஸ் ஆபீசரை திருடருங்கிறாங்களா, ஆர்டிஓ ஆபீசர் திருடங்கன்றாரா, இல்ல பிஎல்ஓ 2ல இருக்கவங்க திருடங்கன்றாங்களா? ரெக்கக்னைஸ் பார்ட்டியில காங்கிரஸும் இருக்கு, ரெக்கக்னைஸ் பார்ட்டியில பிஜேபியும் இருக்கு, ரெக்கக்னைஸ் பார்ட்டியில இங்க ஸ்டேட்ல டிஎம்கே இருக்கு அண்ட் ஏடிஎம்கே இருக்கு. சப்சிக்வெண்டா இன்னொரு ரெண்டு மூணு ரெண்டு பார்ட்டிஸ் ரெக்கக்னைஸ் ஆயிருக்கு. எல்லாருக்குமே பிஎல்ஏ 2 இருக்காங்க. இந்த combination of house to house, வீடு வீடா போய் வெரிஃபை பண்றது is BLO and எங்களுடைய பிஎல்ஏஸும் சேர்ந்து இந்த ப்ராசஸ்ல எல்லா ரெக்கக்னைஸ் பார்ட்டிஸும் அவங்க சேர்த்திருக்காங்க. இதுல எந்த இடத்துலயுமே இப்ப நான் வந்து பிஜேபியோடைய பிஎல்ஏ 2வா இருந்து வேற ஒருத்தர் காங்கிரஸோடைய பிஎல்ஏ 2வா இருந்தா ரெண்டு பேரும் ஒரே ஓட்டை தான் பார்க்க போறோம். இந்த ரெண்டு பேரும் ஒரே ஓட்டு ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னா இது ஷிஃப்ட் எடுக்கிறதுல நாங்க கையெழுத்து போடணும், அவரும் கையெழுத்து போடணும், பிஎல்ஓவும் கையெழுத்து போடணும். இதுல எந்த ப்ராசஸ்ல ஒரு ஓட்டை நீங்க மாத்தவே முடியாது. அது இயர் ஆன் இயர் நடக்கும். எங்க எலெக்ஷன் நடக்குதோ அந்தந்த இடத்துல மட்டும் எஸ்ஆர்ஆர் அப்படிங்கிறது ஸ்பெஷல் ரிவிஷனை ElectionCommission கண்டக்ட் பண்ணலாம். அந்த அவங்களுக்கு அந்த ரைட் இருக்கு. அந்த ரைட்ல இந்த நடக்கிற இடத்துல மறுபடியும் 6 மந்த்ஸ்ல இன்னொரு தடவை எஸ்ஆர்ஆர் வந்து லாஸ்ட் மினிட்ல வெரிஃபை பண்றாங்க. இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல கலெக்டர்ஸ் இன்வால்வ்டுங்க. The most difficult examination pass பண்ற கலெக்டர்ஸ் மேல குற்றச்சாட்டு சொல்றாரா, யார் மேல குற்றச்சாட்டுன்னே சொல்லாம ஜென்ரலைஸ்டா அவருடைய பார்ட்டி எல்லா ஸ்டேட்லயுமே ரெக்கக்னைஸ்ட் பார்ட்டி.
அந்த அவங்களுடைய BLA 2 எல்லா பூத்துக்கும் போகலாம். எல்லா பூத்து ஒவ்வொரு ஓட்டுக்கும் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணி சொல்லலாம். இதுல எந்த விதத்திலையுமே சான்ஸே இல்லை. எப்ப லாஸ்ட் 3 மந்த்ஸ் வரைக்கும், 90 days before the last list is released வரைக்கும் நீங்க உங்க சேஞ்சஸை அஃபீஷியலா எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்கலாம். அந்த சேஞ்சஸை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க எந்த இரஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டிஸ். இதுதான் எங்களுடைய கூற்று சார். அதனால அவருடைய குற்றச்சாட்டு என்பது பொய். அவர் இன்ஃபார்ம்டா இல்ல.
திட்டமிட்டு விரக்தியில, தோல்வி விரக்தியில, தொடர்ந்து தோல்வி விரக்தியில, காங்கிரஸ் கரைந்து போய் கொண்டிருக்கிற விரக்தியில அவர் பேசுறார். அது எப்படி காங்கிரஸ் வாக்காளர்னு எப்படி முன்கூட்டி தெரியும்?
எந்த இருங்க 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 ஒரு செகண்ட். எந்த தொகுதி சார்?
அவர் கர்நாடகத்தை இப்ப சொல்லியிருக்கிறாரு, கேரளா சொல்லியிருக்காரு.
கர்நாடகால அவர் சொல்ற தொகுதியில இந்த வாட்டி இன்னைக்கு கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. யார் கொடுத்திருக்காங்க? அவங்களுடைய காங்கிரஸ் ரூலிங் கவர்மெண்டோடைய ஒரு அதிகாரி ராகுல் காந்தி சொல்றது தவறு, அந்த மாதிரி எந்த தவறும் நடக்கலன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கிற கர்நாடகால காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு அதிகாரி நேரடியா பதில் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்குள்ள ஒரு கிளாரிபிகேஷன் வரணும் சார். நீங்க 68,467 பூத்துலயும் 12 பேர் வீதம் பை the time of எலெக்ஷன்ல 8,40,000 பேர் இந்த எலெக்ஷன்ல ஒருங்கிணைந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து பயணிச்சு ஒரு பியூட்டிஃபுல்லான எலெக்ஷன் ஒர்க்கை வந்து நீங்க கண்கொண்டா பார்க்க போறீங்க. அதை பார்க்கறதுக்கான இது இருக்கு டெஃபினட்டா.